ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். அதாவது கந்தன் பிள்ளைகள் அப்படின்னு நம்ம ஆரவல்லி சூரவல்லி அவங்கள வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இன்றைக்கி அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களுக்கும் தந்தலை மலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம கண்டினியூவாக தந்தலை மலை பற்றி பேசிகிட்டு இருக்கனால கந்தன் பிள்ளைகள் அப்படிங்கிற அவங்களுக்கும் தந்தலை மலை கூட தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எப்படி உறுதி பண்ணுறோம் அப்படின்னா, ஆரவல்லி சூரவல்லி மற்றும் தந்தலை மலை இந்த மூணையும் பற்றின நம்பிக்கைகளும் பரம்பரை கதைகளும் ஆன்மீக விளக்கங்களும் சில சில இடங்களில் வந்து பேசுகிறாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டாக்குமெண்ட்டாக ப்ரூஃப் இல்லைனாலும் ஆன்மீக மரபு அடிப்படையில் புராண தகவல்களாக நமக்கு இருக்குது. ஸோ ஆரவல்லி சூரவல்லி யார் அப்படின்னா, புராண நம்பிக்கையின்படி ஆரவல்லி அப்படிங்கிறவங்க தெய்வீக ஞானத்தை பெற்ற ஒரு பரம்பரை சிவபக்த பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரவல்லி அப்படிங்கிறவங்க தெய்வீக ரகசிய சித்த ஞானத்தை பாதுகாக்கக்கூடிய சக்தி வடிவு அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. இது அனைத்துமே வழிபாடு, சித்தர் மரபு, உள்ளார்ந்து இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியினுடைய விளக்கங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, தந்தலை மலையுடன் இவர்களுக்கு தொடர்பு வந்து இருந்தால் சொல்கிறாங்கல்ல, அது என்ன அப்படின்னா, சில சித்தர் மரபுகளில் கூறக்கூடிய நம்பிக்கைகள் இவங்களை பற்றி தெய்வீக சக்தியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தந்தலை மலை அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி பாயிண்ட்டு, குண்டலினி சக்தி வந்து அந்த எழுச்சியினுடன் தொடர்புடைய இடம் அப்படின்னு சில சித்தர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அந்த சக்தியினுடைய அம்சத்துடன் இந்த ஆரவல்லி சூரவல்லி அப்படிங்கிற சக்தி வடிவங்களும் இணைக்கப்படுகின்றன அப்படின்னு ஒரு சில தியான மரபுகளில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி, சித்தர் மறைவு பகுதிகள் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தந்தலை மலையில் சித்தர்கள் வைத்திருந்த பழமையான ஞான துளிகள் வந்து இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த ஞானத்தை பெண் சக்தி வடிவங்கள் வந்து காப்பாற்றுறாங்க அப்படிங்கிற ஆன்மீக கதைகளும் பேசப்படுது. அதனால தான் ஆரவல்லி சூரவல்லி அப்படின்னா ஞானத்தை காப்பவள், சக்தியை பேணுபவள் அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த விளக்கமும் இருக்கின்றது. நேரடி வரலாற்று ஆதாரம் வந்து இருக்குதா அப்படின்னு கேட்டால் நேரடி வரலாற்று ஆதாரம் இல்லை. ஆனால் ஆன்மீக மரபு, புராண விளக்கம், சித்தர் உபதேசங்கள் மட்டும் நமக்கு இருக்கும். ஆனால் நம்ம பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதில் வந்து ஆர்வம் வந்து ஏற்படும். ஆனால் அதே மாதிரி ஆரவல்லி சூரவல்லி அவங்களுக்கும் தந்தலை மலை கூட கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கும். ஏன்னா தந்தலை மலை அப்படிங்கிறது குண்டலினி சக்தி. ஸோ குண்டலினி அப்படின்னா சக்தியும் ஞானமும் இணையும் பொழுது குண்டலினி வந்து எழும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த சக்தி ஞானமாக தான் ஆரவல்லி சூரவல்லி வந்து திகழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க ரெண்டு பேரையும் மென்ஷன் பண்ணி பார்க்குறோம்.
இப்போ ஆரவல்லி சூரவல்லியினுடைய முழு ஆன்மீக வாழ்க்கை கதையை வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு ரிவ்யூ பண்ணுவோம். அவர்களுடைய தோற்றமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இப்போ ஆரவல்லி சூரவல்லி எதுக்காக வந்து தோன்றாங்க அப்படிங்கிறத புராண மரபில் எப்படி சொல்கிறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே சக்தி வடிவில் தோன்றியிருக்கக்கூடிய தெய்வீக பெண் சக்திகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க உருவானதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, சித்த ஞானத்தை காப்பாற்றணும், குண்டலினி சக்தியை வந்து வழி நடத்தணும், தெய்வீக ரகசியங்களை பாதுகாக்கணும். இதுதான் வந்து அவர்களுடைய நோக்கம். அவர்களுடைய சக்தி மூலமாக வந்து அவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா, ஆரவல்லி அப்படிங்கிறவங்க உயர் ஞான சக்தியை வந்து பெற்றவர்கள். சூரவல்லி அப்படிங்கிறவங்க அந்த சக்தியை பாதுகாப்பு மற்றும் ரகசிய சக்தியை அவங்க கையாளுவாங்க. இவருடைய குழந்தை பருவம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக விளக்கமாக பார்க்கும் பொழுது இவங்க ரெண்டு பேருமே மனித பிறப்பு அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மனித பிறப்பு அல்ல அப்படின்னா அவங்க வந்து சக்தியாகவே தோன்றியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. அவர்கள் வந்து வெளிப்படக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியர், போகர், காலங்கி சித்தர் இந்த மாதிரி வழிபாட்டு வட்டங்கள் இருக்கக்கூடிய சக்தி பீடங்கள், அதுதான் அவர்கள் வெளிப்படக்கூடிய இடம். அவர்களை ஒரே ஒரு பொருளை வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா தெய்வீக இரட்டை சக்தி அப்படின்னு சொல்லலாம். யாருன்னா கந்தன் பிள்ளைகள் அவங்க ரெண்டு பேரும். அவர்களுடைய இளமை மற்றும் அவருடைய முக்கிய பணிகள் என்ன அப்படின்னா, ஆரவல்லி சூரவல்லி இவங்க ரெண்டு பேருக்குமே சித்தர்கள் கொடுத்த தெய்வீக கடமைகள் அப்படின்னு ஒரு சிலது இருக்குது. அதில் ஆரவல்லியினுடைய முக்கியமான பணி என்ன அப்படின்னா, இறை ஞானத்தை காக்க வேண்டும். யார் மனம் வந்து புனிதமாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளிருந்து நீ வழிகாட்டணும் அப்படின்னு ஒன்று. தியானத்தில் கிடைக்கும் உயர்ந்த சக்திகளை காக்கக்கூடியது. ஸோ இந்த இறை ஞானம் யார் மனசும் புனிதமாக இருந்தால் அவங்களுக்கு உள்ளிருந்து வழிகாட்டணும், தியானத்தில் கிடைக்கக்கூடிய உயர்ந்த சக்திகளை வந்து பாதுகாக்கணும். இதெல்லாம் ஆரவல்லியினுடைய பணிகள். சூரவல்லியினுடைய பணிகள் வந்து ரகசிய குண்டலினி வழியை வந்து இது பண்ணணும், மறை ஞானத்தை அதாவது ஹிடன் விஸ்டம் வந்து பாதுகாக்கணும், சித்தர்னுடைய குகை ரகசியங்களையும் பாதுகாக்கணும். ஸோ சூரவல்லி அப்படிங்கிறவங்க ரகசியத்தை வந்து பாதுகாப்பதில் முக்கிய பணியாக இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மனிதனுடைய மெய் ஞானத்திற்கு போகும்போது, இப்போ நம்ம தியானம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மெய் ஞானத்திற்கு போகும்போது அந்த பாதையை ஒளி செய்யக்கூடிய தெய்வீக சக்திகள் தான் இவங்க ரெண்டு பேரும். குருமார்கள் மற்றும் சித்தர்கள் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆரவல்லி சூரவல்லி வந்து யாருக்கு கீழே செயல்பட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சித்தர் மரபில் அகத்தியர் கீழே வந்து இவங்க செயல்பட்டிருக்காங்க. அகத்தியருக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஞான பாதையினுடைய தலைமையாக, போகர் வந்து பார்த்திங்கன்னா குண்டலினி ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலங்கிநாதர் அப்படின்னா மறைவு சித்த மரபு அப்படின்னு சொல்லுவாங்க.
புலிப்பாணி சித்தர் அப்படின்னா பாதுகாப்பு சக்தி. ஸோ இந்த 4 பேர்கிட்ட ஆரவல்லி சூரவல்லி பற்றிய குறிப்புகள் வந்து மறை நூல்களில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. ஏன்னா அகத்தியர், போகர், காலங்கிநாதர், புலிப்பாணி சித்தர் இவர்கள்லாம் மிகவும் சிறந்த சித்தர்கள். இவர்களுக்கு கீழே வந்து அவங்க செயல்பட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இவர்களை பற்றிய முழு தகவல்கள் மறை நூல்களில் கட்டாயமாக இந்த 4 சித்தர்கள் குறிப்புகளில் இருக்கும் அப்படின்னு இப்போ வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. சரி, மெயின் பார்ட்டு இவங்க தந்தலை மலை கூட தொடர்பு மறுபடி பார்ப்போம். தந்தலை மலை எப்பவும் வழக்கமாக சொல்லிகிட்டே இருக்கிறது தான் குண்டலினி சக்தி மையம். அதுதான் அந்த மலைக்குள்ளே இருக்கக்கூடிய சில குகைகளில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வைத்திருக்கக்கூடிய ரகசிய பதிவுகள் இருக்கிறதா இப்போ வரைக்கும் நம்புகிறாங்க. இந்த மறை ஞானத்தை தான் அந்த பெண் சக்தி வடிவங்கள் பாதுகாக்குது. அந்த சக்திகளில் முக்கியமாக கூறப்படுபவர்கள் நிறைய பேர் இருந்தாலும் கந்தன் பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஆரவல்லி சூரவல்லி மிகவும் சக்தியானவர்கள். அதனால தான் பல ஆன்மீகர்கள் தந்தலை மலைக்கு சென்றால் ஒரு பெண் சக்தியின் இருப்பை வந்து உணர்றாங்க அப்படின்னு சொல்லி மரபுல சொல்கிறாங்க. சரி, ஆரவல்லி சூரவல்லி அப்படிங்கிற தெய்வீக சக்திகள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உள்ளுணர்வு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி அவங்க, தியானத்தில் நமக்கு வழிகாட்டக்கூடிய சக்தி அவங்க, நம்மளுடைய குண்டலினி எழுச்சிக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள், மனிதர்களுடைய கர்மாவை சுத்திகரிக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க, ரகசிய சித்த சக்திகளை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புராணமாக வரக்கூடிய கூற்றுகள். ஆரவல்லி சூரவல்லி வந்து அப்போ இறந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டால், ஆரவல்லி சூரவல்லி அவர்கள் வந்து இறந்தவர்கள் கிடையாது. சித்தர் மரபின் அடிப்படையில் அவர்கள் தெய்வீக சக்தி வடிவாகவே பரவலாக வந்து இருக்கிறாங்க அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ மனிதர்களுடைய தியான அனுபவங்களில், கனவுகளில், தெய்வீக உணர்வுகள் மட்டும்தான் இந்த ஆரவல்லி சூரவல்லி தெரிவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த சக்தியுடன் உள்ளார்ந்த தொடர்பு ஒரு சிலது இருக்கலாம். சில பேருக்கு வந்து கனவு வந்திருக்கலாம். அந்த கனவு வந்து நீங்கள் சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி உங்களுக்கு கனவு வந்திருக்க அனுபவம் இருக்குதா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆரவல்லி சூரவல்லி பற்றி இன்றைக்கி நீங்கள் புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இதை விட ஒரு பெஸ்ட் டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். தந்தலை மலை அப்படின்னு சொல்லி தனியாகவே ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் வந்து தந்தலை மலை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்கு. ஸோ எல்லாத்தையும் பார்த்து எல்லோரும் பயன்பெறுங்கள். நம்ம நாளைக்கு இன்னொரு பெஸ்ட் இன்ஃபர்மேஷனோட மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.